வணக்கம். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர் நம்மகிட்ட வந்து கேட்குற விஷயம், சார் இந்த விருச்சிகம், மீனம், கடகம் இதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன், இந்த ராசிகளுக்கு பிரச்சனைகள் இருக்கே, இதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இதுல நல்லா நம்ம வந்து உணர்ந்து பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, இந்த மூன்று ராசிகளும் நீர் ராசிகள். காலபுருஷனுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது கடகம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது விருச்சிகம், பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது மீனம், மோட்சஸ்தானம் சொல்லுவோம். இந்த உலகத்துல இவங்க மற்றவர்களுக்காக பிறந்தவர்கள், தனக்காக பிறக்கல சார். நீங்க இணையாது விருச்சிகம், கடகம், மீனம் அவங்க சம்பாதிக்க முடியாது, அவங்களுக்காக பிறக்கலையா? பிறந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எதுவுமே சரியா அமைகிறது இல்லை சார். நீங்க கடகத்தை எடுத்துக்கோங்க, எனக்கு வாழ்க்கை அமைஞ்சது சரியில்லை, அல்லது எனக்கு வீடு அமைஞ்சது சரியில்லை, எனக்கு அம்மா சரியில்லை, அல்லது என் வீட்டுக்காரர் சரியில்லை, ஏதாவது ஒரு மன உளைச்சலோடையே அவங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. இந்த விருச்சிகத்தை எடுத்துக்கோங்களேன், உறவுகளும் சொந்தங்களும் என்னை சுற்றி இருப்பவர்களும் என்னை மதிக்கலை, நான் எதை செய்தாலும் அதில் தவறு கண்டுபிடிப்பதிலேயே அவங்க வேலையா இருக்காங்க. சந்தர்ப்பத்தின் சந்தர்ப்பவாதிகளாக இருக்காங்க என் உறவுகள் எல்லாம். இவர்களை நம்பி நான் எந்த செயலையும் செயல்படுத்த முடியலை அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த விருச்சிகம் வாழுது. ஏன்னா சுற்றி இருப்பவர்களுக்காக நான் வாழ்ந்து நம்மை ஏமாற்றி விட்டார்கள் அப்படிங்கிற நிலைப்பாடு அதுக்கு இருக்கு. அப்போ இவங்களை என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில நிறைய போராட்டமான நிலையோடு தான் அவங்க வாழ வேண்டியிருக்கு. என்ன சார் போராட்டமான நிலை? விருச்சிகத்திற்கு மட்டும் இவ்வளவு போராட்டமான நிலை இருக்கா, மற்றவங்களுக்குலாம் இல்லையா அப்படின்னா, அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், மோட்சஸ்தானம் சொல்லுவோம்.
நிறைய இழப்புகள், நிறைய வருத்தங்கள். ஒன்று குழந்தைகளால, அடுத்து உறவுகளால, அடுத்து கணவன் மனைவிக்குள்ள, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கண்டு மனம் தளர்ந்து போனவர்கள் தான் அந்த விருச்சிகம். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அது அஷ்டமம், பிறப்புரிப்பு. அதே மாதிரி ரண வேதனை, பிரசவ அறை, எல்லாத்தையும் அதானே சொல்றோம். ஆனாலும் இதுவும் நீர் ராசி, கடகமும் நீர் ராசி. சரி, மீனராசி சிறப்பா இருப்பாங்களா? மகிழ்ச்சியா இருப்பாங்களா? மீனராசியில பிறந்தவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குமா? அவர்களுக்கு பிரச்சனைகள் வராதா? ஏன் வராது? மீனத்திற்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. அது பன்னிரெண்டாம் இடம். நீங்க மீனராசியில பிறந்தவங்க சின்ன வயசுல நிறைய சம்பாரிச்சு அப்பா அம்மா உறவுகளுக்கு கொடுத்துருக்கலாம். திருமணமான பிறகு நீங்கள் தனித்து விடப்பட்டதாக உணர்வீர்கள். தன்னை யாரும் பார்த்துக்கல அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். வருத்தம் இருக்கு, வேதனை இருக்கு. நாம மனைவி மக்களோட வாழ போகும்போது நம்மகிட்ட இருந்ததெல்லாம் உறவுகள்கிட்ட கொடுத்துட்டோம். மனசு வலிக்குது, இறுக்கமா இருக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல. நம்ம வாழ்க்கைக்கு ஒளியை கொடுக்க போறது யாரு, யார்கிட்ட இருந்து என்ன நடக்க போகுதுங்கிற விஷயமே நமக்கு புரியல. இப்படிப்பட்ட நிலையிலேயே மீனமும் வாழ்க்கையை ஓட்டுது. சரிங்க, இவங்களுடைய உடன் பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, உறவுகள் எல்லாமே இவங்களுக்கு ஒரு சிறப்பா இல்லை. ஆனால் இவர்களை எவ்வளவு உதவி செய்தாலும் அதற்கு தகுந்த அளவுக்கு இவங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கல. கடகம்லாம் புலம்புது. ஒண்ணு எனக்கு புருஷன் சரியில்லை, அல்லது பொண்டாட்டி சரியில்லை, அப்பா அம்மா சரியில்லை, நான் எல்லாரையும் நல்லா தானே பார்க்குறேன், எல்லாத்தையும் நல்லா தானே இது பண்றேன், இவங்கெல்லாம் ஏன் எனக்கு இப்படி பண்றாங்க அப்படிங்கிற வருத்தம் இருக்கு. இந்த அயன சயன சுகத்தை நிம்மதியாக அனுபவிக்க முடியாத ராசிகள்னா இந்த மூன்று ராசிகள் தான். நான் இதை பல தடவை பல பதிவுகளை இந்த நாலஞ்சு வருஷமாவே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ராசிகளுக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருவதற்கான காரணமும் இது நீர் ராசிகளாக இருந்தது. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், தாய்மையை பெற்றது கடகம். இந்த விருச்சிக ராசி வாழ்க்கையில எந்த அளவுக்கு உயரணும்னு நினைக்குதோ அந்த அளவுக்கு அடி வாங்குது. பிரச்சனைகளோட, வருத்தங்களோட. மீனம் நிறைய உயர்ந்த இடத்துக்கு போய் திரும்பவும் சறுக்கி விழுது. ஆனாலும் திரும்ப திரும்ப தன்னுடைய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கு.
மீனம் வெளியில் சொல்வதில்லை, விருச்சிகம் புலம்புகிறது, வருத்தப்படுகிறது. கடகம் தன்னை போல் அழகானவர்கள் யாரும் இல்லை, தன்னை போல் புத்திசாலிகள் யாரும் இல்லை, தனக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு கற்பனை கோட்டையை கட்டிக்கொண்டு அந்த கற்பனை கோட்டை நிறைவேறாத போது நிறைய வேதனைகளையும் வருத்தங்களையும் சந்திக்கிறது. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று ராசிகளுக்கும் உறவுகள் சரியா இல்லை, நம்மோடு இருந்த நண்பர்கள் சரியா இல்லை, வேலையாட்கள் சரியா இல்லை, தொழிலும் சிறப்பா இல்லை, ஏறி ஏறி இறங்குதே, அப்ப அவர்களுக்கு வீடாவது நன்றாக அமையுமா? வீடு பார்த்தீங்கன்னா இந்த மீனம் ராசிக்கு லக்கணத்திற்கு நான்காம் இடமாக வருவது மிதுனம், புதன். இந்த புதன் தான் காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக வருகிறது. இவர்கள் கடன் வாங்கித்தான் வீடு கட்ட வேண்டியிருக்கிறது, அதற்கு டீவு கட்ட வேண்டியிருக்கிறது, அதில் டாக்குமெண்ட் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இடம் வாங்கினாலும் சொத்து வாங்கினாலும் கவனமாக வாங்க வேண்டியிருக்கு. அதில் நிறைய தவறுகள் நடக்குது, அதில் பிரச்சனைகள் உருவாகுது. கடகராசிக்கு நான்காம் இடம் எது? கடகத்துக்கு நான்காம் இடம் சுக்கிரன், துலாம். இந்த துலாம் ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். அவர் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா லக்கணத்துக்கு ஏழாம், அவர் வந்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். இந்த பணம் என்ற ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு தன்னோட வீட்டை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் பல குழப்பத்தாலேயே அந்த வீட்டை மாத்தி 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 எதையாவது தப்பு தப்பா பண்ணி வச்சு அந்த வீட்டுல வாஸ்து தோஷத்தை உருவாக்கிக்குது கடகம். சரியா இருக்கிறது கூட சரியா இருக்கிற மாதிரியே அதுக்கு தோணாது. நல்லா இருக்கிறது கூட நல்லா இருக்கிற மாதிரியே கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு தோணாது. ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு யாரு சொன்னாலும் அதை மாற்றி மாற்றி அமைத்து அந்த வீட்டில் ஒரு வாஸ்து குறைபாடுகளை ஏற்படுத்திக்கிறாங்க. அதனாலையும் கடகம் நிறைய சரியான வீடுகள் அதற்கு அமைவதில்லை. வாஸ்துப்படி வீடு வாசல் சரியா இருக்கிறது இல்லை. சரி, விருச்சிகத்திற்கு என்ன? விருச்சிகம் அதற்கு நான்காம் இடம் நீங்க கேட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு சனி தான் வருவார், சனி பகவான். இந்த சனி பகவான் காலபுருஷனுக்கு பதினோராம் இடம். இந்த வீடு கட்டுவது என்பதே அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த லாபஸ்தானத்தை நோக்கி இந்த இந்த பணத்தை இங்கிருந்து வாங்கலாமா, அங்கிருந்து வாங்கலாமா, இவற்றிலிருந்து போடலாமா, அவற்றிலிருந்து போடலாமா, இப்படி யோசிச்சு இந்த விருச்சிகத்திற்கு பகையா வருவது நான்காம் இடம் எது? சனி.
அப்ப பிரச்சனையோடையே அந்த வீடு முடியுது. ஒன்று வீடு கட்ட முடியல, இல்லை கட்டினாலும் அந்த வீட்டை சரியாக சேவ் பண்ண முடியல, அதை சரியாக வச்சுக்க முடியல, ஏதாவது வாஸ்து குறைபாடோட அந்த வீடு போயிடுது, அல்லது கட்டி நிற்கிது, அல்லது கட்டி முடித்தாலும் அந்த வீட்டுக்கு நிறைய பிரச்சனை, கடன், அது இது டாக்குமெண்ட், ஏதாவது பிரச்சனையோட வாழ்கிறோம். அப்ப இந்த நான்காம் இடம் என்பது இந்த மூன்று மோட்ச ராசிகளுக்கும் நான்காம் இடம் பகை வீடாக வருகிறது. அதனாலேயே அந்த வாஸ்து குறைபாடுகளை அவங்க உருவாக்கிக்கிறாங்க. விருச்சிகத்திற்கு நான்காம் இடம் கும்பம், அது சனீஸ்வரனா வர சனி இந்த செவ்வாய்க்கு பகை. மீனத்திற்கு நான்காம் இடம் மிதுனம், மிதுனத்தினுடைய அதிபதி புதன், அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி, கடனுக்குரிய அதிபதியும் கூட புதன், அது இந்த குருவுக்கு பகை. கடகராசிக்கு நான்காம் இடம் சுக்கிரன், அந்த நான்காம் இடத்து அதிபதி சுக்கிரனும் இந்த கடகத்த ராசிக்கு சந்திரனுக்கு பகை. அப்ப இந்த பகை ராசிகளாகவே நான்காம் இடம் வருவதனால அந்த வீட்டுல நிம்மதியா வாழ முடியுதானா ஏதாவது பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இதற்கு தான் அவங்க இந்த உறவுகளையும் சரியாக கட்டமைத்துக் கொள்ள வேண்டும், இந்த வீட்டையும் சரியாக கட்டமைச்சுக்கணும், வாஸ்து குறைபாடு இல்லாத வீடுகளை சரியாக அமைச்சுக்கணும், உறவுகள்கிட்ட அளவா இருந்துக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் உறவுகளும் நட்பையும் சரியான முறையில் அவங்க கையாண்டாங்கன்னா வாழ்க்கையின் வெற்றியாளர்கள்னா அது இந்த மூன்று ராசிகள் தான். நாம நமக்காக பிறக்கல, பிறருக்காக பிறந்திருக்கோம். சரி, பரவாயில்ல, பிறருக்கு செய்யக்கூடிய விஷயத்தையும் சரியானவர்களுக்கு செய்யுங்கள், இல்லாத ஏழைகளுக்கு உதவுங்கள். நீங்க விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஊனமுற்றோர் வேலையாட்களுக்கு உதவுங்க. ஏன்னா உங்களுக்கு வேலை பார்க்குறவனே சரியா வாய்க்காம போட்டு ஓடிடுவான். எதுக்கு விருச்சிகத்திற்கு வேலைக்கு பாறவனே? ஏன்னா ஒரு தடவை ஒப்பந்தம் போட்டு வந்து வேலை பார்க்குறவன் பாதியில போட்டு போயிடுவான். அடுத்து அந்த வேலையாட்களே சரியா அமைய மாட்டான். அந்த வீடு சரியா போய் அமையாம போறதுக்கான காரணமும் அது காரணமாக அமைச்சிருக்கு. இந்த மீன மீனத்திற்கு நாலாம் இடம் புதனாக வருவதனால கடன் வாங்கி வீடு கட்டணும், அல்லது டாக்குமெண்ட் போட்டோம் அது சரியில்லை, அதை ஏதோ மாற்றி கொடுத்துட்டாங்க, அந்த பிரச்சனைனாலேயே அந்த வீடு தாமதம் தடங்களை ஏற்படுத்துது. இந்த கடகத்தை பொறுத்தவரை நான்காம் இடம் சுக்கிரன். இந்த வீடு இப்படி அழகா இல்லை, இது இப்படி இல்லை, இது பிரச்சனையா இருக்கு, அது இப்படி சொல்லி இந்த வீடு இதை விட இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் இப்படி சொல்லியே அந்த வீடு தாமதப்படுது. ஆக நீங்கள் எல்லாம் இந்த மீனராசியை சேர்ந்தவர்கள் தாய்மாமன் உறவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க.
பள்ளி குழந்தைகளுக்கு நோட்புக் பேனா வாங்கி கொடுங்க, சிறப்பு. அதே மாதிரி கடகராசியை சேர்ந்தவங்க சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, பள்ளி பருவ குழந்தைகள், அஞ்சு வயசு ஏழு வயசு எட்டு, அந்த குழந்தைகளை ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு இனிப்பான பொருட்கள் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தலாம். இது நம்ம வீடு நல்ல வீடாக அமையும், நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.